வணக்கம். இன்னைக்கு நாம ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான விஷயத்தை பத்தி பார்க்க போறோம். மத்தவங்க வெளிப்படையா சொல்லாத விஷயங்களை கூட எப்படி புரிஞ்சுக்கிறது? இந்த ஒரு திறனை தான் குறிப்பறிதல்னு சொல்றோம். அதாவது ஒருத்தரோட உண்மையான எண்ணம் என்ன, அவங்க உணர்வு என்னன்னு வார்த்தைகளை தாண்டி போய் தெரிஞ்சுக்கிறது.
ஆமா, இது வெறும் வார்த்தைகளை காதுல வாங்குறது மட்டும் இல்ல, அவங்களோட பார்வை என்ன சொல்லுது, முகத்துல தெரியுற சின்ன சின்ன மாற்றங்கள், அப்புறம் உடல் மொழி, இதை எல்லாத்தையும் நல்லா கவனிச்சு அவங்க மனசுக்குள்ள உண்மையில என்ன நினைக்கிறாங்க, அவங்க நோக்கம் என்னன்னு புரிஞ்சுக்கிறது.
ஓ, அப்படியா? இது மேலோட்டமா பார்க்கறது இல்ல, ஆழமான ஒண்ணுன்றீங்க.
ஆமா, இது ஒரு அறிவு நிலைன்னே சொல்லலாம்.
அப்போ இது வெறும் பாடி லாங்குவேஜ் படிக்கிறது மட்டும் இல்ல போல இருக்கே. நீங்க சொல்றத பார்த்தா அவங்க சொல்ற வார்த்தைக்கும் அப்போ அவங்க கிட்ட தெரியற மத்த குறிப்புகளுக்கும் அதுக்கு நடுவுல இருக்கிற அந்த பொருத்தம் இல்லைன்னா பொருத்தமின்மை, அதை கவனிக்கிறது முக்கியம்னு சொல்றீங்க. சரி, இது நம்ம அன்றாட வாழ்க்கைக்கு எப்படி உதவும்?
நிச்சயமா. நீங்க சொன்னது ரொம்ப சரி. அந்த பொருத்தமின்மைதான் பல நேரங்கள்ல உண்மைய நமக்கு காட்டி கொடுக்கும். இது சும்மா ஊகிக்கிறது இல்ல, நல்லா கவனமா அவதானிச்சு பகுத்தறிஞ்சு உண்மைய உணர்ற ஒரு திறன். சொல்லப்போனா சொல்லப்படாத முழு செய்தியையும் உணர்றது தான் இதோட முக்கியமான அம்சம். ஒரு உதாரணம் சொல்றேனே.
சொல்றேனே.
இப்போ உங்க நண்பர் ஒருத்தர் நான் நல்லா இருக்கேன் அப்படின்னு சொல்றாருன்னு வச்சுக்கோங்க. ஆனா அவர் குரல்ல ஒரு சின்ன தடுமாற்றம் தெரியுது, இல்ல கண்ணுல ஒரு சோர்வு தெரியுதுன்னு வைங்க.
ஓ,
அது வேற ஒரு கதையில சொல்லும் இல்லையா? அதை நீங்க உணரும் போது நீங்க அடுத்து என்ன பேசுவீங்கிறதே மாறும் பாருங்க.
ஆமா ஆமா, உண்மைதான். வெறும் வார்த்தையை மட்டும் நம்பியிருந்தா அந்த ஆழமான உணர்வை நம்ம மிஸ் பண்ணியிருப்போம். சரி, ஆனா எல்லா நேரமும் இதை சரியா புரிஞ்சுக்க முடியுமா? தப்பா புரிஞ்சுக்க கூட வாய்ப்பு இருக்கே.
நல்ல கேள்வி கேட்டீங்க. கண்டிப்பா தப்பா புரிஞ்சுக்க வாய்ப்பு இருக்கு. அதனாலதான் இது ஏதோ ஒரு தனி குறிப்பை மட்டும் பாக்குறதில்ல. அந்த சூழல் என்ன, அந்த நபரோட உங்களுக்கு எவ்வளவு பழக்கம் இருக்கு, அவர் பொதுவா எப்படி நடந்துப்பாரு, இதை எல்லாத்தையும் கணக்குல எடுத்துக்கணும்.
ஓ, சரி சரி.
இது ஒரு தொடர்ச்சியான பயிற்சி தேவைப்படுற ஒரு கலை மாதிரி. ஒரு பார்வையை வச்சு மட்டுமே ஒரு முடிவுக்கு வந்துட முடியாது. முகம், உடல் மொழி, பேசுற வேகம், குரல்ல ஏற்ற இறக்கம், இப்படி எல்லாத்தையும் சேர்த்து பார்க்கணும்.
சரிதான். அப்போ இந்த திறனை வளர்த்துக்கிறதுங்கிறது ஒரு வகையில மத்தவங்க மேல நாம இன்னும் கொஞ்சம் அதிகமா கவனம் செலுத்துறது, அவங்கள ஆழமா புரிஞ்சிக்க முயற்சி பண்றதுன்னு சொல்லலாமா?
ரொம்ப அழகா சொன்னீங்க. இது மத்தவங்கள பத்தி நாமளா எதையோ கற்பனை பண்றதில்ல, அவங்க நிலையிலிருந்து யோசிக்கிறதுக்கும் அவங்க உணர்வுகளை மதிக்கிறதுக்கும் இது ரொம்ப உதவுது. இப்படி செய்யும்போது நம்ம பர்சனல் ரிலேஷன்ஷிப்ஸ்லயும் சரி, இல்ல வேலை செய்யற இடத்துலயும் சரி, தேவையில்லாத மனஸ்தாபம், தப்பான புரிதல் எல்லாம் குறையும். நல்ல ஆழமான உண்மையான தொடர்புகள் உருவாக்க இது ஒரு நல்ல ஃபவுண்டேஷன் அமைச்சு கொடுக்கும். அவங்க என்ன சொல்ல வராங்கன்னு மட்டும் இல்ல, ஏன் அப்படி சொல்றாங்கன்னு நம்மளால உணர முடியும்.
ஆக குறிப்பறிதல் அப்படிங்கிறது வெறும் சொற்களுக்கு பின்னால இருக்கிற மௌனம், உடல் மொழி, உணர்ச்சிகள் எல்லாத்தையும் கவனிச்சு புரிஞ்சுக்கிற ஒரு நுட்பமான கலைன்னு சொல்லலாம். இது வெறும் இன்ஃபர்மேஷன் வாங்குறது மட்டும் இல்ல, மனுஷங்களுக்கு நடுவுல இருக்கிற அந்த புரிதலை ஆழமாக்குற ஒரு வழி.
கரெக்டா சொன்னீங்க. இதுக்கு நல்ல கூர்மையான கவனமோ அனுபவமும் தேவைப்படுற ஒரு திறமை தான்.
சரி, அப்போ இந்த உரையாடலோட இறுதியில உங்ககிட்ட ஒரு சின்ன கேள்வி இல்ல ஒரு சிந்தனைன்னு வச்சுக்கோங்களேன். இந்த குறிப்பறிதல் திறனை, அதாவது சொல்லப்படாத செய்திகளை உணர்ந்து கொள்ளும் இந்த ஆற்றலை உங்க அன்றாட வாழ்க்கையில நீங்க எப்படி இன்னும் ஷார்ப்பாக்கிக்கலாம்? இனிமே நீங்க மத்தவங்களோட பேசும்போது, பழகும்போது அவங்க வார்த்தைகளை தாண்டி வேற என்னென்ன சின்ன சின்ன குறிப்புகளை கவனிக்க ஆரம்பிப்பீங்க? ஒரு சின்ன பார்வை மாற்றம், இல்ல ஒரு மெல்லிய புன்னகை, இல்ல சட்டென்று மாறுற அவங்க உடல் அசைவு, இதெல்லாம் உங்களுக்கு என்ன கூடுதல் தகவலை கொடுக்கலாம்னு கொஞ்சம் யோசிச்சு பாருங்க.